இதுக்கான செலவு எவ்வளோ ப்ரோ ஆகும்? ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு நாளைக்கு 200 ரூவா செலவழிப்போம் அதுக்கு.
ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா ஆகும் ஒரு மாட்டுக்கு.
ஆ வந்துடும்.
நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இந்த மாடு வளர்க்குறதுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்ல, அது மாதிரி ஏதாச்சும் ஐடியா உங்களுக்கு வந்து? இப்போ இப்போயே பார்த்தீங்கன்னா நீங்கள் டோக்கன் கிடைச்சா நான் வந்து மாடை விடுவேன்னு சொல்கிறீங்க. அந்த டோக்கன்லேயே பார்த்தா நிறைய அரசியல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சொல்கிறாங்க.
விவசாயி குடும்பத்தில் இருக்கவங்க ஃபுல்லாமே இப்போ மாடு அவுக்க முடியல வாடியில். ஃபுல்லாமே அரசியல் இது இருக்காங்க. உள்ளே வந்தெல்லாம் அரசியல் இருக்கனால மாடு டோக்கனே கிடைக்க மாட்டேது. டோக்கன் கிடைக்கிறது இல்லை. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஊரில் தான் கிடைக்கிது டோக்கனு. அது ரொம்ப தூரமாக இருக்கிறதால அதுவும் கொண்டு போக முடியல. நம்ம இப்போ காரு பைக்கெலாம் தடை பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் 500 மாடு அடைக்கிற மாடுலாம் 500 மாடு அடைக்கிற இடத்துல 1000 மாடு கூட அடைக்கலாம காரும் பைக்கும் ஒழிச்சிட்டோம்னா.
ஓ, இப்போ அந்த கார் பைக்குக்காக தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அதுக்காண்டி தானே இப்போ பெரிய பெரிய ஆளுக்கு ஃபுல்லாக இப்போ வரிசை போட்டு விட்றாங்க. ஸ்பான்சர் பண்ணுற ஆளுக்கு தானே ஃபுல்லாமே போட்டு விட்றாங்க காரு பைக் எல்லாமே.
அப்போ கிரிக்கெட் மாதிரி ஜல்லிக்கட்டுலேயும் சூதாட்டம் வந்துட்டுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, மாடை வந்து கொடுமைப்படுத்துறாங்க, இதே மாதிரி ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல வந்து மாடை வந்து ரொம்ப சித்திரவதை பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ஐயோ என்ன கொடுமைன்றே கிடையாது. ஒரு செகண்ட் மட்டும்தான் அதுக்கு. அது நடந்து வரப்போது ஒரு செகண்ட் தாய் வரப்போகுது, அவ்வளவுதான். இது கொடுமைன்ற எதுவுமே கிடையாது. இது எங்கிட்டு கொடுமை பண்ண போறோம்? அது எங்களோட சகஜமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
மாடுனா மான் தானே கட்டணும், இதுனா ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி சவுண்ட் கொடுக்குது, அது என்ன காரணம்?
அது jallikattu மாடு சரி அடிக்கும் அப்படிதான்.
ஓ, jallikattu மாடுனா அது வாய்ஸ் வேற மாதிரி இருக்குமா?
ஆமாம், மஞ்சு விரட்டு மாடு.
அம்மானுக்கு மானு கத்தாதா?
காளை மாடுனாவே பொதுவாகவே அப்படி தான் சவுண்டு வரும்.
அரசாங்கத்துக்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லை உங்களுக்கு என்ன உதவிகள் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு வந்து இப்போ வந்து காளை வளர்ப்பு இதிலேருந்து நிறையா சலுகை கொடுக்குறதாக சொல்லியிருக்காங்க. அது கிடைச்சா நல்லா இருக்கும்.
ப்ரோ வணக்கம் ப்ரோ. இந்த மாட்டுக்கு உங்களுக்கு ஒரு அசால்ட்
மாடு பேர் வந்து அசால்ட். இது வந்து விரட்டு மஞ்சட்டை மட்டும்தான் அவுத்துருக்கோம். இது முடிக்க
விரட்டம் தட்டுனா எப்படி ப்ரோ?
விரட்டு மஞ்சட்டுனா 1000 மாடை ஒரே டயத்தில் அவுத்து விட்றது.
Okay okay. ஓ, ஜல்லிக்கட்டுலேயே பல பிரிவுகள் இருக்கோ?
வாடி 3 பெரிய 3 தான் இருக்குது சார்.
அது என்னென்ன பிரிவு ப்ரோ?
வடை மாடு கயத்தை கட்டி சுற்றுனாங்களே அது, வாடி, விரட்டு மஞ்சட்டு 3.
Okay bro. இப்போ இந்த மாடை வந்து நீங்கள் சின்னதுலேருந்தே வளர்க்குறீங்களா, இல்லை வந்து பெருசாக வாங்கிட்டு வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு விடுறதுக்காக வளர்க்குறீங்களா?
ஆ ஆமாம், நம்ம கண்டுலேருந்தே இருக்கோம். நம்ம வீட்டில், நம்ம வீட்டுக்கு பிறந்த கண்டு தான் அது.
இப்போ உங்கள் வீட்டிலேயே வந்து பிறந்த கண்டா, இப்போ அதனால் உங்களை முட்டாது, இது உங்கள் வீட்லேயும் யாரையும் முட்டாது.
பிறந்து வளர்த்த கண்டு இது. நம்மளை யார் வீட்டில் யாருமே குத்தாது. சின்ன பையன் கூட பிடிக்கலாம், நீங்கள் கூட பிடிச்சி போகலாம்.
சாப்பாடுலாம் எப்படி ப்ரோ? இதுக்கு உணவு முறையெல்லாம் எப்படி கொடுப்பீங்க?
வைக்க புல், தீவானம், பருத்தி விதை, சுண்டைக்கடலை, மக்காச்சோளம் நம்ம அரைச்சி மாவாக போட்டுருவோம்.
இதுக்கான செலவு எவ்வளோ ப்ரோ ஆகும்? ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு நாளைக்கு 200 ரூவா செலவழிப்போம் அதுக்கு.
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 6000 ரூபா ஆகும் ஒரு மாட்டுக்கு.
ஆ வந்துடும்.
நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இந்த மாடு வளர்க்குறதுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்ல, அது மாதிரி ஏதாச்சும் ஐடியா உங்களுக்கு வந்திருக்கா ப்ரோ?
ஐயா காலத்துலேருந்து வளர்க்குறோம், அதை விட்டு கொடுக்க முடியாது. நம்ம
இல்லை இந்த மாட்டுனால உங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் வளர்க்குறீங்க, இதனால என்ன பயன் உங்களுக்கு?
பேர் தான் சார் நமக்கு, பேர் தான். இந்த ஊருக்கார மாடு இந்த விளாடுதுப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பேருக்காண்டி தான்.
இப்போ இப்போயே பார்த்தீங்கன்னா நீங்கள் டோக்கன் கிடைச்சா நான் வந்து மாடை விடுவேன்னு சொல்கிறீங்க. அந்த டோக்கன்லேயே பார்த்தா நிறைய அரசியல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் சொல்கிறாங்க.
இப்போ விவசாயி குடும்பத்தில் இருக்கவங்க ஃபுல்லாமே இப்போ மாடு அவுக்க முடியல வாடியில். ஃபுல்லாமே அரசியல் இது இருக்காங்க. உள்ளே வந்தெல்லாம் அரசியல் இருக்கனால மாடு டோக்கனே கிடைக்க மாட்டேது. இப்போ நெருக்கி விரட்டு மஞ்சட்டு மட்டும் தான் அவுக்குற மாடுகளை, டோக்கன் கிடைக்கிறது இல்லை. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஊரில் தான் கிடைக்கிது டோக்கனு. அது ரொம்ப தூரமாக இருக்கிறதால அதுவும் கொண்டு போக முடியல நம்ம.
ஓ, அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க?
எடுத்து அரசியல் தான் சார் ஃபுல்லாக.
இப்போ டோக்கன் ஃபுல்லாமே அமௌண்ட் வாங்கிட்டு தான் இப்போ 5000 கொடு டோக்கன் தரோம், 10,000 கொடு டோக்கன் கொடுனா நம்ம அவ்வளோக்கு வாங்கி கொடுக்க முடியாது. மாட்டுக்கு செலவழிக்க அவன் டோக்கன் 10,000 வாங்கியிருக்காதா.
சரி, ஓகே. இப்போ வந்து ஜல்லிக்கட்டுங்கிறதே வந்து கலாச்சாரத்துக்காக தான் நம்ம செய்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ கலாச்சாரத்தையும் பார்த்தீங்கன்னா அரசியல் அதுக்குள்ளே வருது. அப்புறமேட்டு பணம் உள்ளே வந்து கைமாறப்படுதுன்னா அதுக்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க jallikattu சார்பா?
ஃபுல்லாக இன்னும் ஒன்றும் தெரியலை.
இல்லை, அதுக்காக என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ காரு பைக்கெலாம் தடை பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் 500 மாடு அடைக்கிற மாடுலாம் 500 மாடு அடைக்கிற இடத்துல 1000 மாடு கூட அடைக்கலாமே காரும் பைக்கும் ஒழிச்சிட்டோம்னா.
ஓ, இப்போ அந்த கார் பைக்குக்காக தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அதுக்காண்டி தானே இப்போ பெரிய பெரிய ஆளுக்கு ஃபுல்லாக இப்போ வரிசை போட்டு விட்றாங்க. ஃபுல்லாக இப்போ ஸ்பான்சர் பண்ணுற ஆளுக்கு தானே ஃபுல்லாமே போட்டு விட்றாங்க காரு பைக் எல்லாமே.
அப்போ கிரிக்கெட் மாதிரி ஜல்லிக்கட்டுலேயும் சூதாட்டம் வந்துட்டுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
இல்லை, அது எது மாதிரி சொல்கிறீங்க அந்த மாதிரி விஷயங்களை?
இப்போ ஒருத்தவங்க ஸ்பான்சர் கொடுக்குறாங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் ஸ்பான்சர் கொடுத்துருப்பாங்க ஜல்லிக்கட்டில் ஃபுல்லாமே. அதில் ஃபுல்லாமே எப்படி அது பெரிய பெரிய ஆளுகள் மட்டும்தான் கார்லாம் கொடுக்குறாங்க. இல்லை விவசாய குடும்பத்தில் யாரும் மாடு நல்லா இதை பரிசு வாங்குற முதல் பரிசு வாங்குற மாடை காட்டிலையும் திறமையான மாடு எத்தனையோ மாடு விளையாடுது வாடியில். அதுகளுக்கெல்லாம் கொடுக்காம ஏன் அதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க பெரிய ஆளுகளுக்கு மட்டும்?
அப்போ அரசியல் இருக்குன்னு சொல்கிறீங்க.
அரசியல் இருக்காது.
சரி, இப்போ இவ்வளோ அரசியலாக நடக்குது, நீங்கள் ஏன் வந்து இப்போ நீங்கள் விவசாய குடும்பத்துலேருந்து வரீங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்களா ப்ரோ?
ஆ, படிச்சிருக்கேன் ப்ரோ.
என்ன ப்ரோ படிச்சிருக்கீங்க?
BSc computer science pass out 24.
இப்போ நீங்கள் படிச்சிருக்கீங்க, இப்போ திரும்ப காலையும் வளர்க்குறீங்க. நீங்கள் காலைக்கு செலவு பண்ணுற வளர்க்க அமௌண்ட்டுக்கு இது மாதிரி அரசியல் நடக்குது, நிறைய வந்து உங்களுக்கு நிறைய பின் கஷ்டங்கள்லாம் இருக்குது. அப்படியும் இருந்து ஏன் நீங்கள் வந்து jallikattu மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதே ஆமாம், ஐயா காலத்துலேருந்து வச்சுருக்காங்க. இருந்தால் விட்டு கொடுக்க மனசு இல்லைல்ல. இந்த நம்மளோட சும்மாவே நிற்கும். யார் வந்தாலும் கூப்பிட்டா நம்மளும் பாசமாக பழகிருச்சு.
ம். இந்த மாடு ஏதாவது உங்களையோ இல்லை உங்கள் வீட்டை சார்ந்தவர்களையோ வந்து முட்டி இருக்கா?
இல்லை.
ஏன்னா இப்போ வந்து வாடி வாசல் அவுத்து விட்றப்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ உங்களை சேர்ந்தவங்க இப்போ நீங்கள் வளர்க்குறீங்க, உணவு போட்டுலாம் வளர்க்குறீங்க, உங்கள் வீட்டில் யாராவது காயப்படுத்திருக்கா?
ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் இந்த வீட்டில் இந்த இப்போ எப்படி நிற்கிது அது மாதிரி தான் நிற்கும் எப்பயுமே.
அப்புறம் ஏன் ப்ரோ வாடி வாசல் வந்தால் மட்டும் அவ்வளோ ஆக்ரோஷமாக மாறுது மாடுகள்?
மூக்குனா வெட்டி விட்ற முடிக்காதே.
ம்.
மூக்குனா வெட்டி விட்டோம்னா ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும். மூக்குனா இருக்க முடிக்க இப்படி தான் இருக்கும். யார் வேணால் நீங்கள் கூட பிடிச்சி போகலாம்.
ஓ, இப்போ மூக்கணா கயிறுன்னு சொல்கிறீங்க.
ஆ,
ஏன் வந்து இவ்வளோ மாடுகள் நான் பார்க்குறேங்க வந்து வந்து எல்லாத்துக்கும் ஏன் மூக்கணா கயிறு போட்டு வச்சிருக்கீங்க? அது வந்து துன்புறுத்துற மாதிரி இல்லையா?
வீட்டில் வந்து அதை வாட்டில் ஒரு இடத்துல கட்டி கழுத்துக்கு இருந்துச்சுன்னா அவுத்துட்டு போயிடும். இதுனா அது வாட்டில் நிற்கும் நமக்கு கட்டுத்தரல சும்மா.
அதே மாதிரி இப்போ வந்து சொன்னீங்க மாடை மூக்கணா கயிறு எடுத்து விட்டா அசால்ட்டாக ஆயிருங்க. அந்த அசால்ட்னா எது மாதிரி அசால்ட்டாக மாறிடும்?
ஆட்டம் எப்போ இருக்குன்னு நம்மளும் சொல்ல முடியாது. அசால்ட்டாக அது வாட்டில் எங்கிட்டு முன் தட்டி தட்டி போய்க்கிருக்க மாடு திடீர்னு இல்லை விளாண்டுக்கிட்டு இருக்கும், திடீர்னு போக்கில் போகும். என்ன அது என்ன பண்ணுதுன்னு நமக்கே தெரியாது. மூக்கானத்தை வெட்டிட்டோம்னா.
அப்போ மூக்கணா கயிறை வெத்திட்டா உங்கள் வீட்டில் இருக்கவங்களே கூட முட்டிடும்.
ஆஹா, நம்ம வீட்டாளுகளை கண்டா அது சும்மா நிற்கும். எப்பேற்பட்ட களத்துலையும் சும்மா நிற்கும்.
ம்.
ஆளுகளை பார்த்துட்டோம்னா.
நீங்கள் வந்து மாடுகளை அறக்கிறீங்களா ப்ரோ?
ஒரே ஒரு முன்னாடி விரட்டி முஞ்சட்டில் பிடிக்கிறதான் ப்ரோ.
Okay okay. இப்போ வந்து மாடுகளை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இப்போ வளர்த்துக்க இருக்கேன் ப்ரோ.
பார்த்த மாடுகள்ல இந்த மாடு தான் கொஞ்சம் ஒரு முரட்டு காளையாக இருக்குது. அப்புறம் கலர் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது, ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பெருசாக இருக்குது. என்ன காரணம் அதுக்கு?
ஆனால் இது கங்காவரம் மக்களே வந்து பிறந்தமாங்க. கங்காவரம் மக்கள் வந்து நாக்கு மக்களே இருபிறப்பாங்களே பிறந்த மக்கள் இது.
ஆ.
இந்த லோக்கல்லே இது மாதிரி தரமாங்க மகை எங்கேயுமே கிடையாது. அதாவது கீழே ஒரு கிராமத்து கோயில் மகள் வந்து இந்த மதுரை மாவட்டத்தில் மேலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு முரட்டு அம்சமான மகன் அந்த மகன் தான். அந்த மகை பிடிச்சவங்களாலே ஒரு பேராங்க மகன். அப்படி அம்சமாக இருக்கும் மகை பிடிச்சவங்களாலே பார்க்க வைக்காங்க மகன்.
இல்லை, இந்த மாடு முட்டாத அவங்க யாரையும் இல்லை?
அதாவது அனுபவமான மாடு யாருனாலும் பிடிச்சிக்கலாம்ப்பா.
ஒரு 4 நாள் 5 நாள் பல நாள் யாருனாலும் பிடிச்சிக்குவாங்க. அப்போ பழகாத ஆள் யாருக்கு வந்தாலும் முட்டி போடுங்க.
இப்போ மருத்துவர்லாம் ஏதாவது ஒரு இது உடம்பு சரியில்லை அப்புறம் மருத்துவர் பார்க்க வந்தாலும் அப்போல்லாம் எப்படி இதை கையாளுவாங்க?
மருத்துவர் வந்தாங்க அங்கே பல நாள் எல்லாம் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி வச்சுன்னா அது சோதனை பண்ணுவாங்க.
இப்போ இந்த கோயில் மாடுன்னு சொல்கிறீங்க, கோயில் மாடுனா எப்படி இது கோயிலில் கொண்டே கட்டி போட்டுருவீங்களா இல்லை எப்படி கோயில் மாடுங்கிறது?
மாடு வந்து கோயில் மாடுங்கிறது வந்து வீட்டு மாடு வந்து கக்கி பக்கம் வளர்க்குறதுங்க. கோயில் மாடுங்கிறது அவுத்து விட்டுருவாங்க. ஊரில் பொதுவாக தெரியும். விவசாயம் பண்ணுவாங்க எங்கள் ஊரில் கீழே பொறுத்த முடியும் 3 மாதம் அந்த கையை மட்டும் முடிச்சு கோயிலில் கக்கி பக்கம் கிராமத்துலேருந்து ஆள் பக்கம் கோயிலில் தனியாக பார்ப்பாங்க. பருத்தி விதை எல்லாமே வைக்க எல்லாமே கிராமத்துலேருந்து கோயிலில் பார்ப்பாங்க.
ஓ, அப்போ வந்து அந்த 3 மாதம் ஒண்டி கட்டி வைப்பாங்க.
3 மாதம் மட்டும் கக்கி பக்கம் மித்த கையெல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. ஊருக்குள்ளேயும் தெரியும்.
அப்போ முட்டாதா அது? ஏன்னா jallikattu மாடு தானே.
ஊருக்குள்ள யாரையுமே முக்காது கோயில் மாடு வந்து அது தனியாக அதுக்கும் கவர் போக்கு பொக்கிச்சவங்க வச்சு மஞ்சள் பொக்கிச்சவங்க மட்டும் ஆளுகளை முக்கியம். ஊருக்குள்ள தெரியனால யாரையுமே கோயில் மாடுங்கிறது யாரையும் மஞ்சள் விரட்டு மாடு ஊருக்குள்ளே பொதுவாக தெரியும், யாரையுமே பாயாது, பச்சை புள்ள மாதிரி தெரியும்.
இப்போ இதுவும் மஞ்சு விரட்டு மாடா?
அதே கோயில் போய் சாமியை கும்பிட்டு பத்து மணி எல்லாம் கட்டி மஞ்சள் கிளப்பிவாங்க. அது தனியாக வேக காமிச்சு
அது எப்படி தயார்படுத்துவீங்க? அதெல்லாம்
அது தயார் பண்ணுவாங்க. முன்னாடியே நம்ம 15 நாளைக்கு முன்னாடியே மாடு மஞ்சள் பிடிச்சவங்க ஊருக்குலேருந்து பிடிச்சி கக்கி போக்கு இளைஞர்களாக சேர்ந்து பருத்தி விதை நேர நேரத்துக்கு சாப்பாடு குழுவாக்குறது நீச்சல் போடுறது எல்லாம் ட்ரைனிங் பண்ணி மாக்கு 15 நாளைக்கு முன்னாடியே தயார் பண்ணாங்க.
தயார் பண்ணிட்டு அப்புறம் கடைசி நாள்
கடைசி நாள் மாக்க பொக்கு சந்தனம்லாம் வச்சு காலைல பசங்கள்லாம் வந்து கிராமத்தில் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா சாமிகளுக்கும் போய் காமிக்க வைக்க சாமியெல்லாம் கும்பிட்டு மாக்கை ஏற்றிக்கிட்டு வந்துடுவாங்க.
இப்போ அது போய் வெற்றி பெற்றுச்சுன்னா அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லை தோல்வி அடைந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்?
வெற்றி தோல்வி அடைஞ்சாலும் வெற்றி பக்காலும் எங்கள் ஊருக்கு பேர் சேர்த்தா போதும், மாடு எங்கே அவுத்தா போதும், எங்கள் ஊர் பேர் வந்தால் போதும்.
இப்போ இந்த மாடு வந்து ஒரு பொதுவான மாடு இல்லையா?
இது வந்து கீழூர் கிராமத்து பொது மாடு. கீழூர் கிராமத்துலேருந்து யாருனாலும் பிடிக்கலாம் வைக்கலாம், எல்லாம் பொதுவான மாடு கிராமம்.
இதுக்கான செலவுகள்லாம் எப்படி ப்ரோ?
இதுக்கான செலவுகள் கீழூர் கிராமத்துலேருந்தே மேக்ஸிமம் பண்ணிடுவாங்க.
சரி, இப்போ ஏதாவது ஒரு பரிசு வாங்கிட்டு வந்துச்சுன்னா அது எப்படி ஊரில் வந்து அது எப்படி எடுத்துப்பீங்க?
அது மொத்தம் மந்தையிலே வச்சுக்குவாங்க. மாடு சார்ந்த பொருட்கள் பூரா மந்தையில் வச்சு மந்தையிலேருந்து ஏலம் பண்ணி தனியாக பண்ணிக்குவாங்க. மாடு கோயில் மாடு வாங்கியிருந்தா பொதுவில் மந்தையில் வச்சு தான் எதுனாலும் பண்ணிக்குவாங்க.
இந்த மாடு இது வரைக்கும் யாரையாவது காயப்படுத்தியிருக்கா?
இது வரைக்கும் உள்ளூரில் கோயில் மாடு திருச்சி யாரையும் காயப்படுத்தணும் இல்லை. மஞ்சள் ஊற்றி அந்த முகத்தை காயப்படுத்திட்டு பெரிய அளவு காயம்னாங்க.
கோயில் மாடுனா அது வந்து எங்கள் ஊருக்கே செல்லப்புள்ள மாதிரி தான். கோயில் மாடுனா வந்து நம்ம என்ன சாமி கூட இருக்குமோ அந்த சாமி வந்து நம்மளோட எப்பயுமே கூட இருக்குன்ற மாதிரி நினைப்பாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கே வரதுனால வீட்டுக்கு வந்தால் அந்த மாடை சும்மா அனுப்ப மாட்டாங்க. அது தொட்டு சாமியை கும்பிட்டு அந்த மாட்டுக்கு என்னென்ன வேணுன்றதை வீட்டு மாடி வச்சு அதை சாப்பிட விட்டு தான் அனுப்புவாங்க. வெறுங்கையாக அனுப்ப மாட்டாங்க. நம்ம விருந்தாடி எப்படி வருவாங்க வீட்டுக்கு, அது மாதிரி அந்த மாடு நம்ம வீட்டுக்கே வந்தாலும் அப்படித்தான் பார்ப்பாங்க. கோயில் ஊருக்குள்ளே திரியிறப்ப நம்ம என்ன வேலைக்கு போனாலும் இது வந்து நம்ம பாரம்பரியம், இது நம்ம கலாச்சாரம், இதை என்றைக்குமே விட்டு தர மாட்டோம். இது அதுவும் இல்லாமல் இது மேலே எங்களுக்கு வந்து ரொம்ப அன்பு வேறு, அதனால் அன்பை என்னமே விட்டு தர மாட்டோம்.
நீங்கள் தனியாகவும் மாடு வளர்க்குறீங்களா?
நாங்கள் தனியாக மாடு வளர்க்குறோம்.
தனியாகவும் மாடு வளர்க்குறீங்க, அப்புறம் ஏன் வந்து இது மாதிரி பொதுவாகவும் ஒரு மாடு வளர்க்குறீங்க?
அது நம்ம ஊர் பேர் வருது, அதுக்காக தான், அந்த பேருக்காக தான் எல்லாமே.
இப்போ நீங்கள் ஒரு மாடு வச்சு அது ஜெயிச்சுன்னா அதுவும் உங்களை சார்ந்து உங்கள் ஊரை சார்ந்து தானே வரும்.
இருந்தாலும் அது வந்து கோயில் மாடு, கோயில்ன்றது ஊரை மொத்த ஊரையுமே வெளிப்படுத்தும்ல. இப்போ என்னோட மாடு வெற்றி பெறக்கலாம், ஊர் மாடு வெற்றி பெற்றுட்டு ஒரு பெருமைக்கு தான் எல்லாமே, ஒரு பேர் எல்லாமே அந்த ஒரு பேருக்கு தான் எல்லாமே.
இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இது மாதிரி நாங்கள் சாமி மாதிரி கும்பிடுவோம், இவ்வளோ பாசமாக வச்சோம், விருந்தாளி மாதிரி கவனிப்போம்னு சொல்கிறீங்க, புள்ள மாதிரின்னு சொல்கிறீங்க, சாமி மாதிரின்னு சொல்கிறீங்க. ஆனால் சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு இல்லையா? மாடை வந்து கொடுமைப்படுத்துறாங்க, இதே மாதிரி ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல வந்து மாடை வந்து ரொம்ப சித்திரவதை பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஒரு தரப்பு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்க
சித்திரவதை கிடையாது ப்ரோ. இப்போ நம்ம எல்லா நாளும் வீட்டில் இருக்க மாட்டோம். ஒரு சில நாள் விளையாட போகிறோம்ல, அது மாதிரி தான் அதை ஒரு நாளைக்கு அதை விளையாட கூட்டி போகிறோம். அது மட்டும் தான். ஐயோ என்ன கொடுமைன்றே கிடையாது. ஒரு செகண்ட் மட்டும்தான் அதுக்கு. அது நடந்து வரப்போது ஒரு செகண்ட் தாய் வரப்போகுது, அவ்வளோதான். இது கொடுமைன்ற எதுவுமே கிடையாது. எங்களை பார்த்தா அது ஓடாது, எங்களை பார்த்தா இவங்க கிட்ட வந்துக்கிறோம். இதை எங்கிட்ட கொடுமை பண்ண போகிறோம்? அது எங்களோட சகஜமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பல வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாமே நம்ம மேலே தவழ்ந்து விளையாண்டுக்கு இருப்பாங்க எல்லாருமே. எதுவுமே காயப்படுத்தாது அவ்வளோவா.
இப்போ நீங்களும் மாடுகள் வளர்த்துருக்கீங்க. அந்த மாடுகள் உங்களை காயப்படுத்திருக்கா?
நாங்களும்
நீங்க வளர்க்குற மாடுகள் ஏதாவது?
வளர்க்குற மாடு எல்லாமே காயப்படுத்தாதுண்ணே. அந்த களத்துக்கு போகிறப்ப தான் அதை காயப்படுத்தும் எப்பயுமே. அந்த வீட்டில் இருக்கப்ப நம்ம அதுக்கு பச்சை பிள்ளை தான். நம்ம வீட்டில் நம்ம குழந்தை தம்பி அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்க அது மாதிரி அந்த மாடு நம்மளோட இருக்கும் எப்பயுமே. அதுக்கு நம்ம அண்ணன் தம்பி எப்படி பார்ப்போம் அது மாதிரி அந்த மாடுகளையும் பார்ப்போம் எப்பயுமே.
இந்த ரகம் வந்து புலிக்குளம் வந்து நான் சின்ன கன்றுலேருந்தே வளர்த்து மாடாக்கிக்கிட்டு இருக்கேன். ஐயா காலத்துலேருந்தே மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சுமார் 5 மாடு வளர்த்து நான் சேல்ஸ் பண்ணி விற்றுருக்கோம்.
ம்.
நல்ல ஜல்லிக்கட்டுகளுக்கு விரட்டு மஞ்சளுக்கு அவுத்துக்கிட்டு இருக்கோம். வாடிக்கு டோக்கன் கிடைச்சா வாடியில் அவுப்போம். அந்த மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். நீங்க மாடு பிடிப்பீங்களாயா?
மாடு வந்து மாடு பிடிக்கிறது இல்லை, மாடு வளர்த்து நாங்கள் மாடை ஜல்லிக்கட்டாக வைக்கிறோம்.
அப்ப நீங்க வந்து jallikattu வந்து இந்த மாடுகளை வளர்த்து இல்லை இது மூலமா பிஸ்னஸ் பண்றீங்க.
பிஸ்னஸ்ன்னு ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சுன்னா பெரிய மாடு ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து கொடுத்துட்டு வேறு மாடு வாங்கிக்குவோம்.
ம். இப்போ எல்லாருமே ஒரு விஷயம் சொல்றீங்க, இந்த மாதிரி டோக்கன் கிடைச்சா விடுவோன்னு.
ஆமாம்,
அந்த டோக்கன் கிடைக்கிறதுல என்ன சிக்கலா இருக்கு?
டோக்கன் கிடைக்கணும் வந்து வந்து அதிகமான மாடுகள் வந்து ப்ரைவேட்டில் டோக்கன் கொடுத்துட்றாங்க.
ம்.
அதனால் முன்ன பின்ன கொஞ்சம் காசுகளை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பணம் அதிகமாக செலவழித்து கொண்டு போயிடுறாங்க. வந்து ஆள் பார்த்து ஆள் அந்த அரசியல் ஈடுபாடுகள் இருக்குது, அதனால அப்படி கொண்டு போயிடுறாங்க.
ம். இது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் உங்களுக்கு மாதிரி கஷ்டப்பட்டு மாடு வளர்த்து நீங்க கொடுறீங்க.
நேர்மையாக மாட்டுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து வருஷப்படி நடத்தினா நல்லா இருக்கும்ன்ற ஒரு கணிப்பு எங்களுக்கு.
அது மாதிரி விற்கிறதுக்கு ஏதாச்சும் வயசு இருக்கா? இந்த வயசு வந்தால் விட்டுருவோம்.
மாடு நல்லா விளையாண்டுருச்சுன்னா நல்ல விலைக்கு வந்துச்சுன்னா கொடுத்துருவோம். அதை அடுத்து அது ஒரு மாட்டை வாங்கி நாங்கள் வளர்த்து மாட்டாக்கும்.
இப்போ தொடர்ந்து நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கான மாடுகளை வளர்த்து இன்னொருத்தவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், கொடுத்துருவோம். ஆமாம்,
ஏன் இப்போ jallikattu விடுறதுக்கு முன்னாடி மாடுகளை வந்து எப்படி தயார்படுத்துவீங்க?
jallikattu விட முன்னாடி முத நாளே வந்து மாட்டை நல்லா நீச்சல் போட்டு குளிப்பாட்டி ரெடி பண்ணி பொட்டு குங்குமம் இந்த மாதிரி பொட்டுகள் வச்சு சந்தன பொட்டு மணி வேட்டி எல்லாம் கட்டி ஜல்லிக்கட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு போவோம்.
வழிபாடு ஏதாவது அது மாதிரி நடத்துவீங்க?
அந்த வந்து நம்ம சாமிகளுக்கு நம்ம வீட்டு தெய்வத்துக்கு வந்து காணிக்கைகள் முடிஞ்சு வைப்போம்.
அதே மாதிரி இப்போ நான் இங்கே பார்த்த இவ்வளோ மாடுகள் இருக்குது. ஒவ்வொரு மாடுகளும் கொம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்குது.
ஆமாம்,
அதே மாதிரி அந்த கொம்புகள்லாம் இப்போ நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது. அதுக்கான காரணம்லாம் என்னய்யா?
அதுக்கு வந்து நாங்கள் சின்ன கன்றுலேருந்தே அந்த வேப்பெண்ணெய்ங்கிறத போடுவோம். அந்த பூச்சி இல்லாமல் கொம்புகள் அதிகமாக வளர்ச்சி அடையும். அதனால வந்து வேப்பெண்ணெய் போடுவோம். வேப்பெண்ணெய் தடவி விட்டால் அந்த கொம்பு வளர்ச்சி அதிகமாக வளரும்.
jallikattu மாடுகள் கொம்பு வளர்ச்சி இல்லைன்னா அது என்ன பண்ணுவாங்க?
கொம்பு வளர்ச்சி இல்லைன்னா ரொம்ப வந்து அதிகமாக வந்து மாடு பிடிக்கிறது கூசாமல் வந்து மாட்டை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. கொம்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க.
இப்போ ஒரு காயம் படுது, இப்போ நீங்கள் வளர்த்த மாதிரி காயம் படுதுன்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரைவேட்டாக பார்ப்பீங்களா இல்லை இயற்கை மருத்துவம் ஏதாச்சும் பண்ணுவீங்களா?
இல்லை டாக்டர் வர வச்சு ஏதாவது இன்ஜெக்ஷன் முறையாக தான் ஊசியெல்லாம் போடுவோம். அதுக்கான செலவு அதிகமான செலவுகள்லாம் ஒரு வளர்ப்பு.
எவ்வளோ செலவுகள் வருங்க?
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 500 ரூபாய் செலவு வரும்.
இப்போ நார்மலாக ஒரு மாடு வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எப்படியும் 300 ரூபா வரும். ஒரு பருத்தி விதை அரிசி இந்த மாதிரி தீவனங்கள் வைக்கிறது, அப்புறம் புல் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு 500 ரூபா எழுதி வரும்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 9,000 10,000 கிட்ட ஆயிரும்.
10 ரூபாய் கண்டிப்பாக.
இப்போ இதை நீங்கள் விற்கிறப்ப எவ்வளோ லாபம் கிடைக்கும் உங்களுக்கு?
லாபம்னு எதிர்பார்க்க முடியாது.
ம்.
நம்ம ஏதோ நம்ம வளர்த்ததுமா பேர் ஆகுதா அதோட அப்படியே கொடுக்குறது தான்.
இப்போ நீங்கள் வளர்த்து கொடுத்த மாடு வந்து ஒரு இடத்துல ஜெயிச்சிருச்சுன்னா அது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா சந்தோஷமாக இருக்கும். நம்ம வளர்த்த மாடு நல்லா விளையாடுது, நல்லா ஜெயிச்சிச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்.
உங்களுக்கும் உங்கள் மாடுக்கான உறவு எப்படியா இருக்கும்?
மாடு அது வந்து நம்ம குழந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால குழந்த மாதிரி தான் பார்க்கணும்.
இப்போ ஏன்னா இப்போ சில குற்றச்சாட்டுலாம் இருக்குது, மாடுகளை கொடுமைப்படுத்துகிறாங்க, இது மாதிரி கொம்பு மூக்கெலாம் இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது குற்றச்சாட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து பாரம்பரியமாக வந்துகிட்டு இருக்கிறது தான். அதனால வந்து ஒரு குற்றம்னு இதை வந்து யாரும் சொல்ல முடியாது.
இல்லை இப்போ சொல்கிறாங்கல்ல இது மாதிரி.
அது சொல்ல முடியாது. வளர்ப்பு, காளை வளர்ப்புங்கிறது வந்து நம்ம பிரியமாக இருக்குல்ல, அதனால் அந்த குற்றங்கள்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
ம். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பாரம்பரியம் அழியக்கூடாது, இந்த மாடு இனம் அழியக்கூடாதுன்னு நீங்கள் jallikattu பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க.
ம். ஆமாம்.
அப்போ ஏன் jallikattu அதை விளையாட விடணும், அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு விடணும், நீங்கள் வளர்க்கலாமேங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்குது.
வளர்க்கலாம்ங்கிறது அது செய்யலாம். நல்லா நல்லா அது முயற்சி அது எடுக்கலாம், நல்லா செய்யலாம், வளர்க்கலாம், jallikattu வளர்க்கலாம்.
ம். இப்போ இது மாதிரி நீங்கள் மாடு வளர்க்குறீங்க இல்லையா, உங்கள் இப்போ இதுவுமே ஒரு விவசாயம் சார்ந்த தொழில் மாதிரி தான் கிட்டத்தட்ட.
ஆமாம்.
அப்படிங்கிறப்ப அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லை உங்களுக்கு என்ன உதவிகள் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு வந்து இப்போ வந்து காளை வளர்ப்பு இதிலேருந்து நிறையா சலுகை கொடுக்குறதாக சொல்லியிருக்காங்க. அது கிடைச்சா நல்லா இருக்கும்.
இப்போ இன்ன வரைக்கும் எதுவும் கிடைக்கலன்னு சொல்கிறீங்க.
இதுவரையும் எதுவும் கிடைக்கல. இப்போ வந்து இப்போ நிறையா ஃபோட்டோ அந்த மாதிரி வீடியோவில் எடுத்துகிட்டு போய் வந்து மாடுகளை கணக்கெடுத்து இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் ஒரு ஏதாவது jallikattu கலைகளுக்கு ஒரு பணிப்பிட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இப்போ நான் ஒவ்வொரு மாடுகளாக பார்த்துட்டு வந்தேன். எல்லா மாட்டுகளும் வந்து உரிமையாளர் ஒருத்தன் தான் வந்து பேசினாங்க, ஒருத்தவங்க தான் வந்து பேசினாங்க. இந்த மாட்டை கிட்டத்தட்ட 5 இளைஞர்கள் இருக்குங்களே, இதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் இளைஞர்களாக வளர்க்குற மாடு. எல்லோரும் 30 பேருக்கு மேலே வாங்கின மாடு. இளைஞர்களாக தான் காசு போட்டு எல்லோரும் செலவழிச்சிக்கிட்டு இருக்கோம் மாட்டுக்கு.
இந்த மாடு வாங்கினதுலேருந்து செலவு பண்ணுற முத கொண்டுமா?
ஆமாம், எல்லாமே நாங்கள் தான்.
ஓகே ஓகே ப்ரோ. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க.
என்னுடைய பேர் முகேஷ் கண்ணா.
என்ன படிக்கிறீங்க நீங்கள் ப்ரோ?
நான் 10th standard படிக்கிறேன்.
என்னோட பேர் பவளக்கண்ணா. நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
நீங்கள் ப்ரோ என்ன படிக்கிறீங்க?
சாரதி, BA.
நீங்கள் bro?
Sethupathi, BSc computer science.
Bro உங்கள் பேர்?
Yogaraj, BA economics.
Okay bro. இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட படிச்சுட்டு தான் இருக்கீங்க. மாடு மட்டுமே இதாக இல்லை.
ஆமாம்,
இந்த மாடு வளர்க்கறதான நோக்கம் என்ன ப்ரோ உங்களுக்கு இந்த சின்ன வயசுல? ஏன்னா ஒவ்வொருத்தவங்க இப்போ வந்து டெக்னாலஜி எல்லாம் முன்னேறிட்டு என்னோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே இந்த மாடு வளர்க்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
பாரம்பரியமாக நம்ம வளர்த்துக்கிட்டு வர்றது, முன்னோர்கள் காலத்துலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறது. அதை நம்ம விடக்கூடாதுன்னு பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாரம்பரியத்துக்காக வளர்க்குறேன்னு சொன்னீங்க.
ம்.
பாரம்பரியத்துக்காக ஏன் வந்து இந்த மாடை வளர்க்கணும்னு சூஸ் பண்ணீங்க நீங்கள்? என்னென்னமோ இருக்குல்ல பாரம்பரியத்துக்காக பண்ணுறதுக்கு.
அது மஞ்சுரட்டில் நமக்கு ஆர்வம், அதனால மாடு வாங்கி மஞ்சட்டில் நம்ம அவுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அவுத்து பேர் நம்ம ஊர் பேர் வெளியே போகணும், அந்த இது ஒரு காரணம்.
அதுக்கான இப்போ தான் வாங்கியிருக்கு, இனி தான் மஞ்சட்டில் அவுக்கணும்.
இப்போ ஒருத்தவங்க பெரியவங்க வளர்க்குறாங்கன்னா கூட அதுக்கான டெக்னிக்ஸ் தான் தெரியும். இப்போ நீங்கள் இளைஞர்களாக வளர்க்குறீங்க, அது உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கு பாரம்பரியமாக தெரிஞ்சதை வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்து.
பாரம்பரியம்னா எதை வந்து பாரம்பரியம்னு சொல்கிறீங்க?
நம்ம தாத்தா முன்னோர்கள் வளர்த்தது மாடுகளை வச்சு பார்த்து நம்ம பண்ணுறதை பார்த்து தான் நம்மளால் தெரிஞ்சதை வச்சு செய்கிறோம்.
நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எப்படி நேரம் இருக்குது இதை பார்க்க? ஏன்னா படிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும் இல்லையா? எப்படி இந்த மாடையும் பார்த்துக்கிறீங்க?
காலையில் போயிட்டு வந்துட்டு ஒரு மணி நேரம் இந்த மாட்டை வந்து பார்த்துட்டு போயிடுவோம்.
30 பயலு இருக்காங்க ப்ரோ.
மிச்சம்
எல்லாரும்
யாராச்சும் ஒரு ஆள் வந்து பார்த்துக்குருவாங்க மாட்டை வந்து. பட் இந்த பையன் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யாராச்சும் வரவங்க பார்த்துக்குருவாங்க, பயலுக்கு பார்த்துருவாங்க.
வர்றவங்க பார்த்துட்டு பார்த்துட்டோம் நாங்கள் பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மிச்சால வந்து அப்புறம் சாயங்காலம் இந்த மாதிரி
யார் வேணா வருவாங்க, வைக்கலி போடுவாங்க, தண்ணி வைக்கிறது. யாராச்சும் நம்ம பயலுக்கு 30 பயலுக்கு யாராச்சும் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க மாட்டுக்கு.
உங்கள் பெற்றோர்கள்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா, இது மாதிரி பண்ணுறீங்களே படிக்காமல் இதுக்கு படிக்கிற டயத்தை ஒதுக்கி இதெல்லாம் பண்ணுறீங்களே கேட்க மாட்டாங்களா?
நம்ம சொல்லி வந்து எல்லார் வீட்லேயும் மாடு இருக்குல்ல, எல்லாருமே தனியாக மாடு வச்சிருக்கோம்.
ஓ, எல்லார் வீட்லையும் தனியாகவும் மாடு வச்சிருக்கீங்க?
தனியாக மாடு வச்சு
ஓ, தனித்தனியாகவும் மாடுகள் வச்சிருக்கீங்களா?
அதனால
தனித்தனியாக மாடு இருக்கு.
அதுக்கெல்லாம் யார் மெயின்டைன் பண்ணுவா?
அது அதுவும் நாங்கள் தான் பண்ணிக்கிறோம், இதுவும் நம்ம பார்த்துக்கிறோம், எல்லாம் சேர்ந்து
அது நம்ம
அது ஏன் தனியாக ஒரு மாடும் வச்சிருக்கீங்க?
பார்க்குறது.
பொதுவாக ஒரு மாடு வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அந்த மாடுனா இப்போ நம்ம பேர் மட்டும்தான் வெளியே தெரியும். இப்போ இன்னார் மாடுன்னு தான் சொல்லுவாங்க. இதே இந்த மாடுனா ஊருக்கு ஊர் பேர் வெளியே தெரியணும். மொத்தமாக நம்ம எல்லாரும் தெரியும்ல,
வாட்ஸ்அப் குரூப்னு பெருசாக காமிக்கலாம்ல சார்.
பயலு புல்லா அப்படின்னு சொல்லி தெரியும்ல.
இப்போ வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குற மாதிரி வீட்டுக்கு ஒரு மாடு வளர்க்குறீங்களா?
சரி மாட்டு
ஆமாம், அது மாடு
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் இருக்கீங்க, 5 பேர் சேர்ந்து பிடிச்சிட்டு இருக்கீங்க. இது எப்படி இப்போ ஒரு ஆளாக எப்படி தனியாக மெயின்டைன் பண்ணுவீங்க அதை?
பிடிச்சிடலாம். ஆள்
ஏன்னா எனக்கே இப்போ பயமாக இருக்குது அது முன்னாடி நிற்கிறதுக்கு.
நாள் யார் வேணா பிடிச்சிட்டு போகலாம் எங்கே வேணா.
ஓகே, இப்போ jallikattu ல நீங்களே விட்டு நீங்களே பிடிச்சிப்பீங்களா?
அது என்ன இனி தான் பார்க்கணும்.
நீ தான் பார்க்கணும்.
இப்போ தான் வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ஓ அப்படியா? இப்போ
வாங்கிருக்கோம்.
வாங்கி இன்னி தான் பொங்கலுக்கு அடுத்து தான் மாடை வைக்கணும்.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது. மாடுன்னா மான் தானே கட்டணும், இதுனா ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி சவுண்ட் கொடுக்குது, அது என்ன காரணம்?
அது jallikattu மாடு சரி அடிக்கும் அப்படிதான்.
அதுக்கு பேர் சரி.
ஓ, jallikattu மாடுனா அது வாய்ஸ் வேற மாதிரி இருக்குமா?
ஆமாம், மஞ்சு விரட்டு மாடு.
அம்மானுக்கு மானு கத்தாதா?
காளை மாடுனாவே பொதுவாகவே அப்படி தான் சவுண்டு விடும்.
இதுக்கான எப்படி வந்து பயிற்சி கொடுப்பீங்க? இது jallikattu ல விட போறீங்கன்னா பயிற்சி எப்படி கொடுப்பீங்க?
சும்மா நீச்சல் போடுறது, மண்ணு குத்த விடுறது, வாக்கிங் பிடிக்கிறது, அது மாதிரி.
வாக்கிங் மண்ணு
இப்போ 2 கயிறுக்கு போட்டு கட்டியிருக்கீங்க, எப்போதுமே இது மாதிரி தான் 2 கயிறு போட்டு தான் கட்டியிருக்குமா?
ஆமாம், 2 கயிறு தான் போட்டு கட்டியிருக்கோம்.
அது ஏன் அதனால அப்படி கட்டியிருக்கீங்க?
அது கொஞ்சம் கோவக்கார மாடு.
அதே மாதிரி இப்போ வந்து மாடுகளை வந்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ஏன் அப்படி கொடுமைப்படுத்துறாங்க? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த மாட்டை? கொடுமைப்படுத்தா சொல்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இதனால எதுவும் கொடுமைன்னு ஒன்றும் இல்லை. மஞ்சள் மாடு நம்ம பொதுவாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். jallikattu ல அவுக்குறோம். அவங்க பிடிக்கிறவங்க பிடிப்பாங்க. மாடு நம்ம மஞ்சள் மாடு பாயிறது பாயும்.
இப்போ நான் சில பேர்களை நேர்காணல் பண்ணேன், அதில் என்ன சொன்னாங்கன்னா அந்த டோக்கன் கிடைச்சா நாங்கள் மாடுகளை விடுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கும் அது மாதிரி டோக்கன் கிடைச்சாதான் இந்த மாடுகளை விடுவீங்களா?
நாங்கள் அந்த மஞ்சட்டு போகிறதில்ல, நாங்கள் வெளி மஞ்சட்டில் தான் வைப்போம். எங்களுக்கு டோக்கன் அந்த இதெல்லாம் இல்லை. நாங்கள் பொட்டல் இருக்கும், ஒரு பொட்டலில் நாங்கள் வாட்டுக்கு போனது வேனில் அவுத்துட்டு நாங்கள் வாட்டுக்கு வந்துடுவோம். டோக்கன் கிடச்சா வாடின்ற jallikattu தனியாக நடக்கும். ஒரு கிட்டி மாதிரி அமைச்சிருப்பாங்க.
ம்.
இது தொழுன்னு அமைச்சிட்டு ஒரு பொட்டல் பெரிய கம்மா மஞ்சட்டு அந்த இதில் தான் வைப்போம் நாங்கள். 3 விதம் இருக்குது, 3 ரகம் இருக்குது.
மொத்தம் எத்தனை ரகம் இருக்குது jallikattu? 3 ரகம் என்னென்ன கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஒன்று ஒன்று.
கிட்டின்னு ஒன்று அமைச்சிருப்பாங்க. அதுலேருந்து வெளியே வரணும். ஒரு எல்கைன்னு ஒன்று இருக்கும். அது தொட்டியும் கட்டி அணைச்சி மாடு போகணும். அது வந்து வாடி jallikattu.
ம்.
வெளி விரட்டுன்றது நம்ம தூரமாக கம்மாயிலேருந்து விரட்டுறது. அந்த விரட்டி போகிற jallikattu வந்து மஞ்சு விரட்டு.
யார் வேணா பிடிக்கலாம்.
வட மஞ்சு விரட்டுன்றது கயத்துலேருந்து ஒரு மீட்ரு அப்படி கணக்கில் வச்சு சுற்றுவாங்க.
ம்.
வடத்தை அந்த கயத்துக்குள்ளே மாடு விளாடும்.
அதுதான் வடமஞ்சட்டு. இதில் 3 ரகமாக பிரிப்பாங்க.
3 ரகமாக இருக்குது. அதில் நீங்கள் இப்போ இது பயிற்சி பண்ணுறது?
நாங்கள் மஞ்சி விரட்டுன்னு போக்கில் போகிறது.
ஓ, மஞ்சு விரட்டுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க.
ஆ ஆமாம், பயிற்சி பண்ணி.
அதில் எப்படி பரிசுகள்லாம் கொடுப்பாங்க? ஏன்னா இப்போ
பரிசுன்றதுலாம் எதுவும் இல்லை,
வேஷ்டி துணி மட்டும்தான்.
ஆ ஓ, வேஷ்டி துண்டு அது
வேஷ்டி துண்டு அந்த இதுதான்.
சந்தோஷம் தான் அவங்களுக்கு.
மாதிரி தான்.
ஆ அதுதான்.
அந்த டோக்கன் கொடுக்குறாங்களே அந்த jallikattu ல வந்து பரிசு பொருட்கள் வந்து கார் இதெல்லாம் கிடைக்குமா?
அது நம்ம விளையாட்டு, நம்ம மாடு விளையாண்டா காரு சிறந்த மாடு நோட் பண்ணுவாங்க.
ஏன் உங்களுக்கு அது மாதிரி ஆசைகள்லாம் இல்லையா? கார் அதெல்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன் வெறும் வேஷ்டி சட்டை ஒண்டி போதும்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி ஆசை இல்லை. டோக்கன் கிடைக்கிறது இல்லை எங்களுக்கு. பொதுவாகவே டோக்கன் கிடைச்சா நாங்கள் அவுப்போம். அது மாதிரி டோக்கன்றது வரமாட்டேங்குது, ரொம்ப சிக்கலாக இருக்குது.
ஓ, அப்போ அந்த டோக்கன் கிடைக்கிறதா சிக்கிறதா இருக்குது இல்லை?
ஆ ஆமாம்
ஏன் நான் இந்த கேள்வி கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட இளைஞர்கள் தான் வளர்க்குறீங்க, உங்கள் வீட்டிலேருந்து கொடுக்குற காசுகளை வச்சு சேர்த்து தான் வளர்க்குறீங்க.
ஆமாம்.
அப்போனா இந்த மாடுனால உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பயன் இருக்கணும் இல்லையா? அது எந்த மாதிரி பயன் இருக்கு?
நாங்கள் பையனுக்காண்டி வளர்க்குறது பேர் தான். எங்கள் பேர் கிராமம் பட்டின்ற கிராமம். பட்டியில் இந்த மாடு இருக்குது, பாட்ஷான மாடு. அந்த அந்த பேருக்காண்டி தான் வளர்க்குறோம். பயன்றது எதுவும் இல்லை.
அந்த பேர்னால உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
நம்ம சந்தோஷம் தான் எல்லாம்.
சந்தோஷம் தான். இப்போ படிச்சுட்டும் இருக்கீங்க நீங்கள். இப்போ படித்து முடிச்சுட்டு இது என்ன பண்ணலான்னு உங்களுக்கு பிளான் இருக்கு?
ஆமாம், படிச்சுட்டு எப்பயும் போல நம்ம படிக்கிறத பொறுத்து தான்.
இல்லை, படித்து முடிச்சுட்டு கேட்குறேன்.
படித்து முடிச்சுட்டு இதை பார்த்துட்டு தான் இருப்போம். நம்ம படிக்கிற வேலையும் பார்க்கணும், இதையும் பார்த்துக்கிறோம். ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டு
ஓ, அப்போ வந்து வெறும் jallikattu கொண்டு இல்லை, படிப்பும்.
பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாது.
படிப்பும் இருக்கணும், எல்லாத்தையும் கடந்து போயிடுவாங்க.
அடுத்து நம்ம தம்பியை வந்துருவாங்க, அவங்க பார்த்துக்குருவாங்க. நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா
ஓ, அடுத்த ஜென்ரேஷன்,
ஆ.
நம்ம தீவனம் எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம், நம்ம பயலுக்கு பார்த்துக்குருவாங்க அடுத்து இருக்கவங்க.
ஜென்ரேஷன் ஒப்படைச்சிட்டு
அடுத்தது எல்லாம் வேலைக்கு போயிட்டு அடுத்த தலைமுறைக்கு தயார்படுத்துவீங்க.
அடுத்து வந்து இருக்கு. ஆமாம்.
விட்டுற மாட்டாங்க.